Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்னைக்கு வீடியோவில் கோதுமை மாவு, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்து நல்லா கிறிஸ்பியான மொறுமொறுப்பான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சிங்க அப்படின்னா 10 நாள் ஆனாலும் கெடாதுங்க. ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிங்க அப்படின்னா. வாங்க இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு.
டீ காஃபியோடு சாப்பிட கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காத நல்லா கிறிஸ்பியான நல்லா டேஸ்டியான சூப்பரான கோதுமை அப்பளம் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் அதிக அளவில் செய்கிறதுனால 2 கப் எடுத்திருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. 1/4 லிட்டர் அளவு கப்பில் 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை போட்டுக்கலாம். இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக பொடிக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. கொர கொரப்பாக வந்து அரைச்சாலே போதும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ பொடிச்ச இந்த வேர்க்கடலையை இந்த கோதுமை மாவோட சேர்த்துடலாம். 1 கப் கோதுமை மாவுக்கு 1/4 கப் வேர்க்கடலை போதுங்க. நான் 2 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன்றனால அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். அதே மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை போட்டுக்கலாம். இது நல்லா ஃபைனாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைனாக பொடி பண்ணிவிட்டு இந்த பொட்டுக்கடலை மாவை வந்து கோதுமை மாவோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை கையில் இந்த மாதிரி போட்டு நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துடலாம். ஓமம் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் சீரகம் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காரம் உப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ நம்ம தண்ணி சேர்த்து நல்லா பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். அதாவது சப்பாத்தி மாவை விட இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கணும் மாவு. நம்ம எடுத்திருக்க இந்த 2 கப் கோதுமை மாவுக்கு கிட்டத்தட்ட 1.25 கப் அளவுக்கு தண்ணி பிடிக்குங்க. ஃபஸ்ட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு நல்லா திக்கான மாவாக பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். 2 கப் மாவு நம்ம எடுத்ததுக்கு கிட்டத்தட்ட ஒரு 60 அப்பளம் கிட்ட வருங்க. நீங்கள் 1 கப் எடுக்கிறீங்கன்னா 30 அப்பளம் கிட்ட வரும். பாருங்கள், இப்போ மாவு வந்து பிசைஞ்சு ரெடி பண்ணியாச்சு. நான் பிசையும் போதே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா திக்காக பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம உருட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி உருட்டிக்கோங்க. மெலிசாக வர மாதிரி ரோல் மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி உருட்டி உருட்டி போட்டுக்கலாம். சின்ன சின்ன பால்ஸாக பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தேய்க்கும் போது நல்லா மெலிசாக தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாவில் நம்ம எண்ணெயோ எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. தண்ணி மட்டும் சேர்த்து பிசைஞ்சாலே போதும். பாருங்கள், சின்ன சின்னதாக இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி போட்டுக்கலாம்.
நான் கிட்டத்தட்ட ஒரு 20 உருண்டை கிட்ட உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம தேய்ச்சிக்க போகிறோம். பாதி மட்டும் மாவு வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை செஞ்சு முடிச்சுட்டு மீதி மாவில் நான் செஞ்சுக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த உருண்டைகளை கோதுமை மாவில் தொட்டு தொட்டு நல்லா மெலீஸாக தேய்ச்சிக்கோங்க. அப்பளம் நல்லா மெலீஸாக தேய்ச்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா மெலீஸாக தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு இதை ரவுண்டாக ஆக்கிறதுக்கு ஒரு மூடி வச்சு நல்லா ரவுண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் நல்லா மெலீஸாக தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது நம்ம எண்ணெயில் போட்டதும் நம்மளுக்கு உப்பி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுருக்க இந்த அப்பளத்தில் ஃபோர்க்கு வச்சு கொஞ்சம் லேசாக அங்கங்கே நம்ம குத்திட்டோம் அப்படின்னா உப்பி வராமல் இருக்கும் எண்ணெயில் போடும்போது. இப்போ இதே மாதிரி நான் ஒவ்வொன்றா வந்து கோதுமை மாவில் தொட்டு தொட்டு தேய்ச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல பாருங்கள், மீதி மாவு இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த அப்பளத்துலேருந்து எடுத்து ஒரு ஃபோர்க்கு வச்சு அங்கங்கே ஒரு 2-3 தடவை இப்படி வந்து குத்தி மட்டும் விட்டுருங்க, போதும். இதே மாதிரி எல்லாத்துலேயும் குத்தி ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ இந்த அப்பளத்தை பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒவ்வொரு அப்பளமாக போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இது ஒன்று போட்டு நம்ம திருப்பி விட்டதும் அடுத்த அப்பளம் போட்டுக்கலாங்க. ஒரு சைடு ஜஸ்ட்டு ஒரு 10 செகண்ட் விட்டு திருப்பி போட்டுருங்க. இந்த எண்ணெயில் இருக்க அந்த பபிள்ஸ் அடங்குனதும் நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயில் இன்னும் கொஞ்சம் பபிள்ஸ் இருக்குது. அது நல்லா அடங்குனதும் கொஞ்சம் லேசாக கலர் மாறி வந்துடும். கலர் லேசாக மாறினதும் எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான சுவையான மொறுமொறுப்பான கோதுமை அப்பளம் ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம், ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 15 நாள் ஆனாலும் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. ஸ்நாக்ஸ் கேட்டால் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துர்லாம். எப்பயும் முறுக்கு தட்டை அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். தேய்க்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், ரெண்டு சைடும் திருப்பி விட்டு பபிள்ஸ் நல்லா அடங்குனதும் கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி வந்ததும் எண்ணெயிலேருந்து இந்த மாதிரி எடுத்துருங்க. இது கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காதுங்க. இந்த மாதிரி நல்லா பொரித்து எடுத்துட்டு இந்த அப்பளம் எல்லாம் நல்லா சூடு ஆறுனதும் அதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சுருங்க. ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய மூணே பொருட்கள் வச்சு செய்யக்கூடிய நல்லா டேஸ்டியான சூப்பரான கிறிஸ்பியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபியாக இருக்குங்க. டீ காஃபியோடு சாப்பிட ரொம்பவே அருமையான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றது சொல்லுங்கள். இப்போ நம்ம தேய்ச்சி வச்சது எல்லாத்தையுமே வந்து பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் கூட இதில் ஒட்டலை, கையில் கூட எண்ணெய் லேசாக கூட ஒட்டலை. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட வீடியோவை ஷேர் பண்ணி.